கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, துவங்கி இருக்கிற ரஜபுடைய மாதத்தில் அல்லாஹ் நமக்கு பரக்கச் செய்வானாக. ஷாபானுடைய மாதத்தில் அல்லாஹ் நமக்கு பரக்கச் செய்வானாக. ரமதானை அடையக்கூடிய நல்ல நசீபை நம் அனைவருக்கும் தந்து நல்லருள் புரிவானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். நேற்றைய தினம் சென்னை பகுதியில் ரஜபனுடைய பிறை பார்க்கப்பட்டு இன்றைய தினம் ரஜப பிறை 1 என்பதாக காலியின் மூலம் உறுதி செய்யப்பட்டு அறிவிப்பு செய்யப்பட்டிருக்கிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரஜபனுடைய மாதம் துவங்கிவிட்டால் செய்யக்கூடிய அமல்களிலே மிக முக்கியமான அமல் என்பது எல்லா நேர தொழுகைகளிலேயும் வாய்ப்பு கிடைக்கும் பொழுதெல்லாம் எல்லா துஆக்களிலேயும் அல்லாஹும்ம பாரிக் லனா ஃபீ ரஜப வ ஷஅபான், யா அல்லாஹ் ரஜபுடைய மாதத்திலும் ஷஅபானுடைய மாதத்திலும் எங்களுக்கு பரக்கச் செய்வாயாக. வ பல்லிகனா ஷஹ்ர ரமதான், ரமதானுடைய மாதத்தை அடையக்கூடிய நசீபை எங்களுக்கு தருவாயாக என்கிற துஆவை தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதிகமாக செய்திருக்கிறார்கள். இந்த துஆ நமக்கு சொல்லித்தரக்கூடிய படிப்பினை என்ன, ரஜபுடைய மாதத்தினுடைய சிறப்பு என்ன என்பதை மிகச் சுருக்கமாக நாம் தெரிந்து கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா படைத்த எல்லா மாதங்களும் சிறப்பிற்குரிய மாதமாக இருந்தாலும் கூட அதில் 4 மாதங்களை அல்லாஹ் புனிதமான மாதம் என்று சொல்லியிருக்கிறான். அல்லாஹ் குர்ஆனில் பேசும் பொழுது இன்ன இத்தத ஷுஹூரி இன்தல்லாஹி இஸ்னா அஷர ஷஹரன் ஃபீ கிதாபில்லாஹ் என்று துவங்கக்கூடிய அந்த வசனத்திலே 4 மாதங்கள் புனிதமான மாதங்கள் என்று அந்த ஆயத்தில் சொல்லித் தருவான். துல்காதா, துல்ஹிஜ்ஜா, முஹர்ரம், ரஜப், இந்த 4 மாதங்கள் புனிதமான மாதங்கள் என்று குர்ஆனில் பேசப்பட்டிருக்கிறது. இந்த ரஜபுடைய மாதத்தில் நாம் செய்யக்கூடிய அமல்களுக்கு அல்லாஹ்விடத்திலே மிக முக்கியமான அங்கீகாரம் இருக்கிறது என்பது ஒரு புறம் இருந்தாலும் கூட, ரமலானை எதிர்நோக்கி இருக்கக்கூடிய ஒரு முஃமினுக்கு இந்த மாதம் மிக சிறப்பான ஒரு துவக்கத்தை தருகிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரமலானுடைய மாதத்திற்காக வேண்டி ரஜபிலிருந்தே தயாராகக்கூடிய வழக்கத்தை வைத்திருந்தார்கள். எனவேதான் ரஜபிலிருந்து இந்த துஆவை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொடர்ந்து கேட்டிருக்கிறார்கள். ஏராளமான சிறப்புகள் ரஜபுடைய மாதத்திற்கு இருக்கிறது. இந்த மாதத்தில்தான் மிஅராஜினுடைய பயணத்தை அல்லாஹ் அமைத்துக் கொடுத்தான். இந்த மாதத்தில்தான் முதல் முதலாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உத்தரவின் பெயரில் ஹிஜ்ரத் மேற்கொள்ளப்பட்டது. இதை ஒரு சின்ன முஹர்ரம் என்று கூட நாம் சொல்லலாம். பொதுவாக முஹர்ரமுடைய மாதத்தில்தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முதல் முதலாக மக்காவிலிருந்து மதீனாவிற்கு ஹிஜ்ரத் செய்து சென்றார்கள் என்கிற வரலாறை நாம் தெரிந்து வைத்திருப்போம். அதற்கு முன்பதாகவே சஹாபாக்களில் ஒரு கூட்டத்தினர்கள் மக்காவிலிருந்து அபிசீனியாவிற்கு, தற்போதைய எத்தோப்பியா என்று சொல்லப்படக்கூடிய அந்த ஊருக்கு ஹிஜ்ரத் செய்து சென்றார்கள். ஒரு சிறிய குழுவாக. மக்காவில் மிக கடுமையான நெருக்கடி ஏற்பட்ட பொழுது நஜ்ஜாஷி என்று சொல்லக்கூடிய நீதமான ஒரு மன்னர் இருக்கிறார், நீங்கள் அங்கே சென்று உங்களுடைய ஈமானை, உங்களுடைய உயிரை, உடமையை பாதுகாத்துக் கொள்ளுங்கள் என்று சஹாபாக்களில் ஒரு குழுவை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஏற்பாடு செய்து அவர்களை மக்காவிலிருந்து ஹிஜ்ரத்திற்காக வேண்டி அனுப்பி வைத்தார்கள். அது நடந்த மாதம் இந்த ரஜபனுடைய மாதம். இந்த ரஜபுடைய மாதத்தில்தான் முதல் முதல்ல இஸ்லாத்தில் ஹிஜ்ரத் என்பது நடந்தது. அந்த வகையில் ரஜபனுடைய மாதம் ஒரு பரக்கத்தான பாக்கியமான ஒரு மாதம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரஜபனுடைய மாதத்தில் செய்த அமல்கள் குறித்து சஹாபாக்கள் பேசுகின்ற பொழுது ரமதானுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தயாராகி விடுவார்கள், நிறைய அமல்களை மேற்கொள்ளுவார்கள் என்றெல்லாம் ஹதீசுகளில் பேசப்பட்டிருக்கிறது. அதே போல ரஜபனுடைய மாதம் அல்லாஹுவிற்கான மாதம், ஷாபானுடைய மாதம் எனக்கான மாதம், ரமதானுடைய மாதம் இந்த உம்மத்திற்கான மாதம் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன ஹதீஸையும் நாம் இந்த இடத்தில் நினைவு கூற கடமைப்பட்டிருக்கிறோம். இன்னொரு உதாரணத்தை கூட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லித் தருவார்கள். என்னன்னு சொன்னால், ரஜபனுடைய மாதம் ஒரு விவசாய நிலத்தில் விதையை ஊன்றுவதற்கு சமமான ஒரு மாதம். ஷாபானுடைய மாதம் என்பது அந்த விதை முளைத்து வருவதற்காக நீர் பாய்ச்சுவதற்கு ஒப்பான ஒரு மாதம். ரமதான் என்பது நன்மைகளை அறுவடை செய்வதற்குள்ள மாதம் என்று ஹதீசுகளில் பேசப்பட்டிருப்பதை இமாம்கள் நமக்கு சொல்லித் தருகிறார்கள். ஆக எப்படி சுற்றி வளைத்து இதனுடைய சிறப்புகளை பேசினாலும் ரமதான் வருவதற்கான முன்னேற்பாடுகள் ரஜபிலிருந்து துவங்க ஆரம்பிக்கிறது. இப்பொழுதே நாம் நம்முடைய உடலை இபாதத்திற்காக தயார் செய்து கொள்வது கடமையாக்கப்பட்ட விஷயம் என்றே நாம் சொல்லலாம். காரணம், 11 மாதங்கள் உண்டுவிட்டு தொழுகாமல் இருந்துவிட்டு அல்லது இபாதத்தில் குறைபாடுகளை செய்துவிட்டு ரமலானுடைய மாதம் வந்த உடனேயே நாம் முழு வேகத்தில் இபாதத்தில் ஈடுபட வேண்டும் என்பது சாத்தியமில்லாத விஷயமாக இருக்கிறது. எனவேதான் ரஜபிலிருந்து சன்னம் சன்னமாக நோன்பிற்கு நாம் நம்முடைய உடலை பழக்கப்படுத்திக் கொள்ள வேண்டும். இரவு நேர வணக்கங்களுக்கு நாம் நம்முடைய உடலை பழக்கப்படுத்திக் கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரஜபிலிருந்து இந்த இபாதத்தின் பால் மிக தீவிரமாக ஈடுபடக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். அதே போல ஒரு முஃமின் நீண்ட ஆயுளை கேட்பதற்குள்ள மாதமும் இந்த மாதமாகத்தான் இருக்கிறது. ரஜப் வந்துவிட்டால் ரமலானை அடையாமல் ஒரு முஃமின் மரணித்து விடக்கூடாது என்பதற்காகத்தான் ரமலானை அடையக்கூடிய நசீபை எங்களுக்கு தருவாயாக என்று ஒவ்வொரு நேரத்திலேயும் அல்லாஹ் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்விடத்திலே நமக்கு கேட்க சொல்லியிருக்கிறார்கள். ரமலான் நமக்கு எவ்வளவு பாக்கியத்தை தரக்கூடிய மாதமாக இருக்கிறது என்பதை நாம் சொல்லி தெரிய வேண்டிய அவசியம் இல்லை. காரணம், நமக்கு நன்மைகளை பன்மடங்காக பெற்றுத்தரக்கூடிய ஒரு மாதம் ரமலானுடைய மாதம். அதை அடைவதிலே முதல் படியாகத்தான் நாம் இப்பொழுது ரஜபனுடைய மாதத்தின் முதல் பிறையை அடைந்திருக்கிறோம். ஹஸ்ரத் இப்னு உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஒரு ஹதீஸில் ஒரு சில இரவுகள் மிகவும் பாக்கியமான இரவுகளாக இருக்கிறது. அந்த இரவில் நீங்கள் கேட்கக்கூடிய துஆக்கள் அங்கீகரிக்கப்படும் என்று சொல்லியிருக்கிறார்கள். அதில் முதலாவது இரவு என்னன்னு சொல்லி சொன்னால் நேற்றைய தினம் இரவை குறிப்பிட்டிருக்கிறார்கள். அதாவது ரஜபனுடைய பிறை பார்க்கப்பட்டு அன்றைய இரவு அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா ஏந்தக்கூடிய கரங்களை வெறுமனே திருப்புவதில்லை, அந்த துஆவை ஏற்றுக்கொள்ளுகிறான். ரஜபனுடைய பிறை பார்க்கப்பட்ட இரவு துஆ ஏற்றுக்கொள்ளப்படக்கூடிய இரவு. வியாழன் மாலை வெள்ளி இரவு துஆக்கள் அங்கீகரிக்கப்படக்கூடிய ஒரு இரவு. அதே போல ஈதுல் ஃபித்ருனுடைய இரவு, ஈதுல் அத்ஹாவினுடைய இரவு, அதே போல் ஷாபான் மாதத்தின் 15வது நாளில் இருக்கக்கூடிய இரவு, பராத்தினுடைய இரவு. இந்த நேரங்களிலெல்லாம் அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா துஆக்களை அங்கீகரிக்கிறான். இன்னும் ஏராளமான சிறப்புகளை பெற்றிருக்கக்கூடிய நாட்கள் அடுத்தடுத்து நம்மை நோக்கி வர காத்திருக்கிறது, வந்து கொண்டிருக்கிறது. எனவே நாம் இபாதத்திலே நம்மை நாம் தயார் செய்து கொள்ள வேண்டும். அதே நேரத்தில் வியாபாரங்களை ஒழுங்குபடுத்திக் கொள்ள வேண்டும், நேரங்களை கட்டமைத்துக் கொள்ள வேண்டும். துனியாவை விட்டும் ஆகிரத்தை நோக்கிய பயணத்தில் நமக்கு இந்த 3 மாதங்கள் என்பது மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு மாதம். ஏனைய காலத்தில் இருப்பதைப் போல வேலை வெட்டின்னு சொல்லி சொல்லியோ அல்லது வியாபாரத்திற்காக வேண்டியோ மற்ற விஷயங்களுக்காக வேண்டியோ ஓடிக்கொண்டிருக்காமல் நாம் துன்யாவை விட்டும் நம்மை சற்று ஒதுக்கிக் கொள்ள வேண்டும். நன்மையை நோக்கி நாம் அதிகம் அதிகமாக விரைந்து வர வேண்டும். அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்ட துஆவை போல ரஜபுடைய மாதத்தில் நம் அனைவருக்கும் பரக்கச் செய்வானாக. குடும்ப வாழ்விலும் இபாதத்திலும் உடல் ஆரோக்கியத்திலேயும் நிரப்பமான பரக்கத்தை ரஜபுடைய மாதத்தில் நமக்கு தந்தருள்வானாக. ஷாபானுடைய மாதத்திலேயும் பரிபூர்ணமான உடல் ஆரோக்கியத்தையும் ஹைரையும் பரக்கத்தையும் தந்தருள்வானாக. புனிதமான ரமதானுடைய மாதத்தை அடைந்து நல்லமல்கள் செய்து இறைவனின் பொருத்தத்தை பெற்று சொர்க்கத்தை பெற்றுக்கொண்டு நரகத்தை விட்டும் பாதுகாப்பு பெற்று நன்மக்களாக நம் அனைவரையும் ஆக்கி நல்லருள் புரிவானாக. வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுப்ஹானல்லாஹி பிஹம்திஹி சுப்ஹானக்கல்லாஹும்ம பிஹம்திக வ நஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த வ நஸ்தக்ஃபிருக வ நதூபு இலைக். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வ ஸலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.